Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உதவி சமையல்காரர் பணிக்கு எப்படி விண்ணப்பிப்பதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் அடங்கிய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுக்குறேன், டவுன்லோட் செய்து பார்த்துக்குங்க. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உதவி சமையல்காரர் பணிக்கு எப்படி விண்ணப்பிப்பதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதற்கான விண்ணப்ப படிவம் பார்த்தீங்கன்னா, இணையதளத்திலிருந்து இதற்கான விண்ணப்ப படிவத்தை நீங்கள் வந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நேரடியாக போயிட்டு அலுவலகத்தில் ரூபாய் 50 கட்டணம் செலுத்தியும் இதற்கான விண்ணப்ப படிவத்தை நீங்கள் வந்து பெற்று கொள்ளலாம். விண்ணப்பிக்க கட்டணம் கிடையாது. ஸோ இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான விண்ணப்ப படிவத்தெல்லாம் ஃபோட்டோ ஒட்டுவதற்குன்னு தனியாக பாக்ஸ் இருக்கும். ஸோ அந்த பாக்ஸில் ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை ஒட்டிட்டு அதற்கு மேலே அட்டஸ்டு பண்ணிவிடுங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர், தந்தை பெயர், பிறந்த தேதி மற்றும் வயது எழுதிருங்க. பாலினம் ஆனா பெண்ணான்றதை எழுதிருங்க. நிரந்தர முகவரி, 12 இலக்க ஆதார் அட்டை எண் எழுதணும். ஆதார் கார்டில் 12 இலக்க எண் இருக்கும். ஸோ அதை எழுதணும். அதுக்கடுத்து உங்களுடைய மொபைல் நம்பரு, இமெயில் ஐடி, மதம். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கணும்னா வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, விண்ணப்பதாரர்கள் 1/7/2024 அன்று 18 வயது பூர்த்தி அடைந்தவராகவும் 45 வயதிற்கு மேற்படாதவராகவும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி, இதர தகுதிகள் ஏதும் இருப்பின் அதனுடைய விவரங்களை எழுதிட்டு அதுக்கான நகல் கண்டிப்பாக இணைக்கணும். அரசுதழ் பதிவு பெற்ற அதிகாரியிடமிருந்து 1/8/2024க்கு பின்னர் பெறப்பட்ட நன்னடத்தை சான்று இணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நன்னடத்தை சான்று இறுதியாக பயின்ற பள்ளி கல்லூரியில் பெறப்பட்ட சான்று நகல். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குற்றவியல் நடவடிக்கை இருப்பின் அதனுடைய விவரம் ஆமாம் இல்லையான்றதை நீங்கள் வந்து டிக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை பார்த்துக்குங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா அனுபவம் இருப்பின் அதனுடைய விவரங்கள் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும், பொதுவானவை. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறை ஆளுகையின் கீழ் உள்ள முதுநிலை அல்லாத திருக்கோயில் பணியாளர் எனில் அதனுடைய விவரம், ரைட்டுங்களா? பதவி, பணியில் சேர்ந்த நாள், பணிபுரியும் திருக்கோயில், பணிபுரிந்து வருவதற்கான சான்று, நன்னடத்தை சான்று, ரைட்டுங்களா? ஸோ உறுதிமொழி உள்ள காலத்தில் பூர்த்தி செஞ்சுட்டு மறக்காமல் உங்களுடைய சைனை வந்து போட்டுடுங்க. நாளிடம் எழுதிருங்க. இப்போ விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சாச்சு. அதுக்கு அடுத்ததாக என்ன பண்ணணும்னா, பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவண நகல்கள் அனைத்திலும் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அவர்கள் கொடுத்திருக்கிற முகவரிக்கு விண்ணப்பங்களை அனுப்பணும், ரைட்டுங்களா? ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோயில், திருவானைக்காவல், திருச்சிராப்பள்ளியிலேருந்து இதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன போஸ்டிங் வந்து கால் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உதவி சமையல்காரர்.
இணைப்புன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் என்னென்ன ஆவண நகல்கள் இணைத்து அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறந்த தேதியை சரிபார்க்க பள்ளி சான்று நகல், ஆதார் அட்டை நகல், இந்து மதத்தை சேர்ந்தவர் என்பதை நிரூபிக்க ஜாதி சான்று நகல், கல்வி சான்று நகல், நன்னடத்தை சான்று நகல், நன்னடத்தை சான்று நகல், அனுபவ சான்று நகல், சுய விலாசமிட்ட ரூபாய் 25 மதிப்புள்ள அஞ்சல் தலை ஊட்டிய அஞ்சல் உறை ஒன்றும் பார்த்தீங்கன்னா இணைத்து அனுப்பணும். ஸோ இதில் தான் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூக்கான கால் லெட்டர் வச்சு அனுப்புறதுக்கோசம் வந்து கேட்டிருக்கிறாங்க, ரைட்டுங்களா? ஸோ அதையும் நீங்கள் இணைத்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். செல்ஃப் அட்ரஸ்டு என்வலப்பில் 25 ரூபா ஸ்டாம்ப் போட்டி, ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அனுப்பணும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா நிபந்தனைகள் வந்து கொடுத்துருக்காங்க. 1/7/2024 அன்று உள்ளவாறு பார்த்தீங்கன்னா மினிமம் 18 வயது, மேக்ஸிமம் 45 வயது, இந்து மதத்தை சார்ந்தவராகவும் இறை நம்பிக்கை உடையாராகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ரைட்டுங்களா? இந்து மதத்தை சார்ந்தவராகவும் இறை நம்பிக்கை உடையவராகவும் இருக்க வேண்டும். விண்ணப்பத்துடன் கல்வி தகுதிக்குரிய சான்றிதழ்கள் மற்றும் ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை போன்ற பிற ஆவணங்களுக்கு அரசுதழ் பதிவு பெற்ற அலுவலரிடம் சான்றொப்பம் பெற்று அனுப்பப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் பார்த்தீங்கன்னா வயதிற்கான சான்று ஆவணம் அல்லது கல்வி நிலையத்தால் வழங்கப்பட்ட மாற்று சான்றிதழ் டிசி நகல் கண்டிப்பாக இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்படும் பணியாளர் திருக்கோயிலின் உப கோயில்களுக்கும் பணியிட மாறுதல் செய்யப்படுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணிக்கு தேர்வாகும் விண்ணப்பதாரர் பார்த்தீங்கன்னா பணியில் சேர வரும் நேரத்தில் விண்ணப்பதாரர் வசிக்கும் எல்லைக்குட்பட்ட காவல் நிலையத்தில் விண்ணப்பதாரர் மீது குற்றவியல் நடவடிக்கை எதுவும் இல்லை அப்படின்னு சான்றிதழ் வந்து வாங்கி சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா உடல் தகுதி சான்றிதழ்கள்னு பார்த்தீங்கன்னா அசல் வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்களை அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா மேல் உரையின் மீது நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த பதவியின் பேர் வந்து எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ரைட்டுங்களா? நேர்முக தேர்வில் கலந்து கொள்வதற்கு பார்த்தீங்கன்னா எவ்வித பயணப்படியும் வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நேர்முக தேர்வை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சொந்த செலவில் தான் போயிட்டு நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும், ரைட்டுங்களா? அதுக்கு அடுத்தா பார்த்தீங்கன்னா விண்ணப்பத்தில் குறிப்பிடப்படும் கல்வி தகுதி மற்றும் பிற தகுதிக்குரிய ஆவணங்களின் அசல் சான்றுகள் பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வும் போது கண்டிப்பாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் விண்ணப்ப படிவத்தில் என்னெல்லாம் குறிப்பிட்டிருக்கீங்களோ ஸோ அதுக்கான அசல் ஆவணங்கள் பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வு வைப்பாங்க. ஸோ அந்த நேர்முக தேர்வும் போது நீங்கள் வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவுக்குள் பெறப்படும் விண்ணப்பங்கள் மட்டுமே பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்படும். மேலும் தகுதியான விண்ணப்பதாரர்கள் மட்டுமே பரிசீலனைக்கு பின்னர் நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ண பிறகு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து நேர்முக தேர்வுக்கான கால் லெட்டர் வந்து அனுப்புவாங்க. தகுதி இல்லாத விண்ணப்பங்களுக்கு திருக்கோயிலிருந்து எவ்வித தகவலும் அனுப்பப்பட மாட்டாது. ஸோ உங்களுக்கு எதுவுமே வரல அப்படின்னா நீங்கள் வந்து எலிஜிபிளுக்கு இல்லை அப்படின்னு அர்த்தம், ரைட்டுங்களா? இப்போ நீங்கள் எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நேர்முக தேர்வுக்கான அழைப்பணி வந்து அனுப்புவாங்க. அப்படி அனுப்பலை அப்படின்னாக்கா எலிஜிபிள் இல்லை அப்படின்னு அர்த்தம், ரைட்டுங்களா? தகுதி இல்லாத விண்ணப்பங்களுக்கு திருக்கோயிலிருந்து எவ்வித தகவலும் அனுப்பப்பட மாட்டாது அப்படின்னு தெளிவாக வந்து கொடுத்துருக்குறாங்க.
ஸோ விண்ணப்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா நிபந்தனைகள் வந்து ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னா பொறுமையாக படித்து பார்த்துட்டு அதன் பிறகு அப்ளை பண்ணுங்க. ரைட்டுங்களா? விண்ணப்பதாரர்களால் வழங்கப்படும் சான்றுகள் அனைத்தும் சம்பந்தப்பட்ட துறைகளின் மூலம் உண்மைத்தன்மை குறித்து பரிசீலனைக்கு உட்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருக்கோயிலுக்கு எதிராக வழக்கு தொடுந்தவர்கள், அவர்களின் வாரிசுதாரர்கள், அரசு பணி மற்றும் பொது நிறுவனங்கள், இதர திருக்கோயில்கள் பணிபுரிந்து தண்டனை காரணமாக பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள். ஸோ அவர்கள்லாம் எலிஜிபிள் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உரிய முறையில் பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பங்கள் மற்றும் சான்றிதழ் நகல்கள் இணைக்கப்படாத விண்ணப்பங்கள் காரணம் தெரிவிக்கப்படாமல் நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் விண்ணப்ப படிவத்தை வந்து ஒழுங்காக பூர்த்தி செய்யலை, ஸோ ரைட்டுங்களா, அதுக்கான சரியான ஆவணங்கள்லாம் வந்து நீங்கள் இணைக்கலை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. ரைட்டுங்களா? நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு முறையானது ஸோ எப்படி வந்து செலெக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா அனுபவம், செயல்முறை தேர்வுகள், கூடுதல் தகுதி மற்றும் நேர்முக தேர்வில் ஆகியவற்றில் பெறும் மதிப்பெண்கள் அடிப்படையில் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் விண்ணப்ப படிவத்தினையே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை வெப்சைட்டான www.hrce.tn.gov.in என்ற இணையதளத்திலிருந்து இதற்கான விண்ணப்ப படிவத்தையும் நோட்டிஃபிகேஷனும் நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். மற்றும் திருக்கோயில் இணையதளமும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதிலிருந்தும் நீங்கள் வந்து இலவசமாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நேரடியாக திருக்கோயில் அலுவலகத்துக்கு சென்று ரூபாய் 50 ரூபாய் கட்டணம் செலுத்தி இதற்கான விண்ணப்ப படிவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அலுவலக நாட்களில் அலுவலக நேரத்தில் நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை உரிய சான்றுகளுடன் அஞ்சல் உரையில் உதவி சமையல்காரர் பணியிடத்திற்கான விண்ணப்பம் அப்படின்னு எழுதணும். ரைட்டுங்களா? மேலுரையின் மீது உதவி சமையல்காரர் பணியிடத்திற்கான விண்ணப்பம் அப்படின்னு தெளிவாக குறிப்பிட்டு உதவி ஆணையர் செயல் அலுவலர் அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோயில், திருவானைக்காவல், திருவரங்கம் வட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 620005 என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா நேரிலோ அஞ்சல் மூலமாகவோ அனுப்பலாம். மேலும் ரூபாய் 25 ரூபாய் மதிப்புள்ள அஞ்சல் விலை ஒட்டிய சுய விலாசமிட்ட ஒப்புகை அட்டையுடனும் அஞ்சல் உரையுடனும் இணைத்து அனுப்பணும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் 1/9/2024 பிற்பகல் 5 மணிக்குள். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் 1/9/2024 பிற்பகல் 5 மணிக்குள். மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க்கு நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்புகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.